ඊළඟ විශේෂයෙන්ම මම හිතන්නේ මෙතන මේ ප්‍රතිපත්තිය නෙවෙයි තවත් ප්‍රතිපත්ති හදපු අය ඉන්නවා. මට මතකයි අපි ලියනාරි මහත්තයත් එක්ක අපි කරපු පළමු සාකච්ඡාවේදී එතුමා පෙන්වා දෙනු ලැබුවා එතුමා ආණ්ඩුව පිටත් ආණ්ඩුව තුලත් ගොඩනැගුණු ප්‍රතිපත්ති සමුදායක් සකස් කරන්න සම්බන්ධ.
அனுரகுமார திசாநாயக்க இதுவரை எத்தனை குளங்களை கட்டிவித்தார் என எதிர்க்கட்சிகள் என்னை கேள்வி எழுப்புகின்றனர். அதிகளவில் குளங்களை கட்டிவிக்க நான் ஒன்றும் பண்டு காபை அரசன் அல்ல. முதலில் இருப்பவற்றை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். முப்பத்தி இரண்டாயிரம் குளங்கள் நாட்டில் இருந்தன. அவற்றில் பதினான்காயிரம் குளங்கள் மாத்திரமே பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளன. பதினோராயிரம் வரையிலான குளங்கள் தற்போது பல்வேறு காரணங்களால் சேதமடையும் நிலையை எட்டியுள்ளன. இந்த விடயம் தொடர்பாக எவரும் சிந்திக்கவில்லை. அவற்றின் அருமையை உணரவில்லை. அவை புனரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய பொருத்தமான திட்டங்களை நாம் உருவாக்கியுள்ளோம். இதன் மூலம் பாரிய அளவில் மழை நீரை தேக்கி வைக்க முடியும். விவசாயம் உட்பட பல அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ள முடியும். முறையற்ற மனித செயற்பாடுகளால் தொடர்ச்சியாக மழை ஏற்படும் போது தற்காலங்களில் பாரிய அனர்த்தங்கள் ஏற்படுவதை காணக்கூடியதாக உள்ளது. இந்த விடயம் தொடர்பாக எமது ஆட்சியில் விசேட கவனம் செலுத்துவோம். தொடரும் யானை மனித மோதல்களால் ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கும் உரிய திட்டங்களை வகுத்துள்ளோம். அதேபோன்று பொலித்தீன் பாவனையை குறைப்பதற்கும் விசேட அவதானம் செலுத்தப்படும். எமது ஆட்சியில் இந்த நாட்டு மக்களையும் எம்மை தாங்கியிருக்கும் இயற்கையையும் வாழ வைக்கும் இயற்கை சூழலையும் பாதுகாப்பதில் முக்கிய கவனம் செலுத்தப்படும்.
වශයෙනුත් අපි යම් එකඟතාවයන්ට සම්මුතීන්ට එළඹිලා තිබෙනවා. ඒ විතරක් නෙවෙයි. අපගේ ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් ලබා දෙන ලද සමහර නඩු තීන්දුව විසිනුත් අපේ පරිසර පත්‍යය පරිසර ක්ෂේත්‍රය ආරක්ෂා කරගෙන.